விருச்சிக ராசிக்கான மாசி மாத பலன்களை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் சூரியன் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப நல்லது. காது, மூக்கு, தொண்டை, சளி, தலைவலி இந்த சம்மந்தமாக வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு தான் போகும். அது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தாய் வழி தந்தை வழி உறவுகளோடு வாக்குவாதம் ஏற்படும். பெற்றோர்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வந்து வெற்றி பெறும். உங்களை வந்து ரொம்பவே கிண்டல் செஞ்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். அந்த அளவுக்கு சாதிப்பீங்க, வெற்றி கிடைக்கும். உத்தியோகம், படிப்பு, தொழில் மாற்றம் இது எல்லாமே வந்து நடக்கும். முதலாளித்துவம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருக்கீங்க, தனி தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக செய்யலாம். புது தொழில் ஆரம்பிப்பீங்க. சுப காரியம் வந்து நடக்கும். சுப காரியம்னா திருமணம், குழந்தை, வீடு எல்லாமே வந்து நடக்கும், கிடைக்கும். புதுசாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதற்கான முயற்சியில் இருந்தீங்கன்னா கூட அதுவுமே வந்து கண்டிப்பாக நடக்கும், வாங்குவீங்க. ரொம்ப ரொம்ப ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு பலனில் தான் இருக்குது.